நடைபெறும் மாபெரும் விழாவிற்கு நமது உள்ளாட்சியில் நல்லாட்சி புரிகின்ற உள்ளாட்சியில் நல்லாட்சி புரிகின்ற கொங்கு மண்டலத்தின் மைந்தன் எங்கள் பாசமிகு அண்ணன் ஜல்லிக்கட்டு கதாநாயகன் இதோ நமது.
புரட்சித் தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் அம்மா அவர்கள் அரசையும் உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு மூன்று நிகழ்ச்சிகள் நீண்ட காலமாக முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக பட்டா கொடுக்காமல் பட்டா இல்லாமல் வசித்து வரக்கூடிய நம்முடைய பகுதி மக்களுக்கு பட்டா வழங்கும் அற்புதமான நிகழ்ச்சி. அதே போல ஒரு அற்புதமான பூங்கா திறப்பு விழா, அதே போல உயர்மின் கோபுர விளக்கு திறப்பு விழா என்று மூன்று நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு நம்முடைய பகுதிக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் தலைமை பொறுப்பேற்றக்கூடிய நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் சிறப்பான முறையிலே தஞ்சாவூர் மட்டுமல்ல இங்கேயும் வந்து எங்களை வரவேற்பு கொடுத்த நம்முடைய ஃபாதர் அவர்களே, சர்ச் ஃபாதர் அவர்களே, இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல இந்த பகுதிக்கெல்லாம் எந்த திட்டங்கள் வந்தாலும் உடனடியாக எங்களது போத்தனூர் பகுதி இந்த பகுதிக்கெல்லாம் வர வேண்டும் என்று எப்பொழுதும் கேட்டு பெற்று சிறப்பான முறையில் இங்கே மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை தம்பி, இந்த வார்டுடைய செயலாளர், கூட்டுறவு சங்கத்திலே பொறுப்பாக இருந்தும் முன்னாள் கவுன்சிலராக இருந்தும் சிறப்பான பணியாற்றிய அருமை தம்பி ரஃபீக் அவர்களே, கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு நம்ம இங்கே பட்டா கொடுக்குறோம். இந்த பட்டா வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து உங்களுக்கு எம்எல்ஏ வந்தேன். அப்போ கூட இதெல்லாம் எங்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கீங்க, அதுக்கு முன்னாலும் பல பேர் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, இப்போ சண்முகன்ட்ட கோரிக்கை வச்சிருக்கீங்க, இப்போ எல்லாரும் கோரிக்கை வச்சிருக்கீங்க. அதனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது நம்முடைய அதிகாரிகள் நல்ல அதிகாரிகளை இங்கே நம்ம போட்டிருக்கிறோம். நல்ல ஒத்துழைக்கக்கூடிய கலெக்டர் உட்பட அத்தனை பேருமே நீண்ட காலமாக கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக கொடுக்கப்படாப்பட்டாலும் இப்போ நம்ம கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வரக்கூடியவர்கள் இந்த பட்டாவுக்கு வந்து திரும்ப சொல்றேன், இந்த பட்டாவுக்காக அம்மாவுடைய அரசு நாங்களும் கலெக்டர் உட்பட அதிகாரிகள் நம்முடைய உங்களை சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருமே இந்த பட்டாக்கு அடிக்கின்ற அந்த பேப்பர் முதற்கொண்டு அந்த கவர் முதற்கொண்டு நாங்களே பணம் போட்டு வாங்கி கொடுத்துருக்குறோம். யாராவது இதை மிஸ்யூஸ் பண்ணி எந்த எந்த பட்டா கொடுக்கறதுக்கு யாராவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு தவறா நீங்களோ அவங்களோ போய் இதுக்காக ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபா, நூறு ரூபா, ஐம்பது ரூபா, ஐநூறு ரூபான்னு கொடுத்தா அது தவறு. யாராவது வாங்கியிருந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அது தயவு செஞ்சு அதுக்கு நீங்க யாரும் துணை போகாதீங்க. இது நாங்க கஷ்டப்பட்டு அம்மாவுடைய அரசு கொடுக்கக்கூடிய பட்டா. இதுக்காக அதிகாரிகள் இருக்கிற அதிகாரிகளை கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆகவே இதை வச்சு சம்பந்தமே இல்லாதவங்க சில பேர் பண்ணா நான் வரும்போது தகவல் வந்து சொல்றேன். அதை மாதிரி எதா இருந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தகவல் சொல்லுங்க. கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுத்து உடனடியாக கண்டிப்பாக அவங்க ஜெயிலுக்கு தான் போவாங்க. அதனால நீங்க உடனடியாக யாரா இருந்தாலும் தகவல் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அம்மாவுடைய அரசை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு இந்த வீடு கொடுக்குறோம்னா இது கிட்டத்தட்ட மொத்த மதிப்பு எவ்வளவு? நூத்தி தொண்ணூத்தி எட்டு பட்டா. இது இந்த மதிப்பே கணக்கெடுக்க முடியாது. அவர் கிட்ட கோடிக்கான அந்த அந்த பட்டா உங்களுக்கு உரிமையாக போகுது. இதுவரை நீங்க இருந்தது வந்து இன்னைக்கு இந்த பட்டா கொடுத்துட்டா நீங்க வந்து உங்களுக்கு சொந்தமாயிருது. நாளைக்கு உங்களுடைய ஏன்னா அவர் மொத்தமா சொல்றது பாத்தீங்கன்னா இந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேருக்கு இருபது கோடி ரூபாய் மதிப்பு சொல்றாரு. அவ்வளவு மதிப்புள்ள இப்ப பாத்தீங்கன்னா வேல்யூ இந்த பக்கத்துல எப்படி இருக்கு, அவ்வளவு மதிப்புள்ள அந்த இடம் இன்னைக்கு உங்களுக்கு சொந்தமாகுது. நாளைக்கு உங்களுடைய வாரிசுகளுக்கு குழந்தைகளுக்கு நீங்க அவங்க பேர்ல எழுதி வைக்கலாம். நாளைக்கு ஒரு பிரச்சனைனா கூட நாளைக்கு ஏதாவதுன்னா இந்த இந்த டாக்குமெண்ட் வச்சு ஒரு பேங்க்ல ஒரு கடன் வாங்கலாம்.
அதனைத் தொடர்ந்து திரு நடராஜ், கோபால், திருமதி மனோன்மணி, ஸ்ரீதர், ஸ்ரீதர், உஷா தேவி, உஷா தேவி, ரமணா, ஜெயலட்சுமி, ராதாகிருஷ்ணன். அதனைத் தொடர்ந்து இலவச வீட்டுமனை பட்டா பெறும் பயனாளி பிச்சிப்பூ.
பிச்சிப்பூ, விமலா, பத்மகுமாரி, லட்சுமி.
மண்டபமா இருந்தா இது பிளைன் மெட்டீரியல் உனக்கு கொஞ்சம் நல்லா போடலாமே. ஏமா எல்லா பார்க்கெல்லாம் உங்க ஜேஇ எல்லாம் எப்படி அற்புதமா பண்ணிட்டு இருக்காங்க.
நானே இனிஷியேட் பண்ணி இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் போடலாம். அதுக்கு எல்லாமே நோ ப்ராப்ளம் பண்ணிடுறோம். கொஞ்சம் ஹைட் ஏற்றிட்டு
சரி, இது நமக்கு வந்து மண்டபம் ஒன்று யூஸ் ஆகாதா? ஆக்சுவலி நல்லா தான் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ, எடுங்க எடுங்க.
போட்டால் ஒன்று ஏதாவது லோன் நல்லா வாங்கிக்கலாம். ஒரு இது ஃபுல்லு அவ்வளோதான் வாங்கிட்டு ஒரு ஒரு ஷெட் ஒன்று போடுவாங்க இந்த இடத்துல யோகா பண்ணுறதுக்கு. அது ஒன்று தான் மிஸ், மீதியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கும்.